சொர்க்கத்துக்கு எட்டு வாசல் இருக்குது என்ற ஹதீஸ சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எட்டு வாசலும் யாரையாவது அழைக்குமா? எந்த வாசலால வாங்க, எந்த வாசலால வாங்கன்னு யாராவது யாரையாவது எட்டு வாசலும் அழைக்குமா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅர்ஜு அன் தகூன், அபூபக்கரே, உங்களைத்தான் சொர்க்கத்துடைய எட்டு வாசலும் அழைக்கும், வாங்க. எனது எட்டு அமலும் அவங்கள்ட்ட இருந்தது. என்னென்ன அமல்? முதலாவது என்ன? நோன்பு. இரண்டாவது என்ன? தொழுக. மூன்றாவது என்ன? சதகா. நான்காவது என்ன? ஜிஹாத். ஐந்தாவது என்ன? ஷஃபாஅத். ஆறாவது என்ன? கோபத்தை அடக்கிறது. ஏழாவது என்ன? தவக்குல். எட்டாவது திக்ர், தௌபா. சகோதரர்களே, அவர்தான் கண்ணியமா. சொர்க்கத்துடைய எட்டு வாசலும் எங்களை கூப்பிட்டா எங்களுக்கு எவ்வளவு மதிப்பு, எங்களுக்கு எவ்வளவு கண்ணியம் சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சின்ன ஒரு அமல் சரியாக செய்தால் எட்டு வாசலால், நினைத்த வாசலால் சொர்க்கம் போகலாம். சின்ன ஒரு அமல் செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் வுது எடுக்கிறார். நாங்க எல்லாம் மக்ரிப் தொழ வுது எடுத்தோமா இல்லையா? வுது எடுத்து விட்டு அழகான முறையில் வுது எடுத்தார். அழகான முறையில் வுது எடுத்து விட்டு பார்வையை வானத்தின் பக்கம் உயர்த்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன சொல்றாரு சொல்லுங்க? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். சொல்லுங்க. வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு என்ற துஆவை ஓதினால் சகோதரர்களே, சுவர்க்கத்துடைய எட்டு வாசலும் திறக்கப்படும். நாங்க சொல்லுவோம், புது எடுத்து ஓதுற துவா தான், சாதாரணமான துவா அல்ல. வுது எடுத்து விட்டு வானத்தை பார்த்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று ஓதினால் சொர்க்கத்துடைய எட்டு வாசலும் திறக்கப்படும். நினைத்த வாசலால் போகலாம்.
சகோதரர்களே, சரி, சொர்க்கத்துடைய எட்டு வாசலில் ஒரு வாசலுடைய தூரம் எவ்வளவு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதீ நஃப்ஸு முஹம்மதின் பியதி இன்னமா பைனல் மிஸ்ராஐன் மின் மசாரிஇல் ஜன்னah கமா பைன மக்கத வ ஹஜர். சொர்க்கத்துடைய தூண் இருக்கின்ற ரெண்டு தூணுக்குள்ள தான் கதவு ஒரு வாசல். ஒரு வாசலுடைய தூரம் மக்காவுக்கும் ஹஜருக்கும் இடையில. என்ன சொன்னாங்க? மக்காவுக்கும் ஹஜர் ஊர் இருக்கு, படிச்சு பாருங்க கூகுள்ல. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, மக்காவுக்கும் புஸ்ராவுக்கும் இடையில. புஸ்ரா எங்க இருக்கு? ஷாம்ல. உலமாக்கள் என்ன செஞ்சாங்க? நபி அவங்க சொன்னாங்க தானே, இப்போ மக்காவுக்கும் ஹஜருக்கும் இடையில, மக்காவுக்கும் புஸ்ராவுக்கும் இடையில இருந்தாங்களே, கிலோமீட்டர் அளந்து பார்த்தாங்க. ஆச்சரியம் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். எவ்வளவு தூரம் வருது? இதுல ஒரு உண்மை என்னன்னா, மக்காவுக்கும் ஹஜருக்கும் இடையிலையும் ஆயிரத்தி இருநூறு தான், மக்காவுக்கும் புஸ்ராவுக்கும் இடையிலையும் ஆயிரத்தி இருநூறு தான். இதுதான் வஹி என்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, மக்காவுக்கும் ஹஜருக்கும் இடையில உள்ள தூரம் தான் சொர்க்கத்துடைய வாசலுடைய தூரம். மக்காவுக்கும் புஸ்ராவுக்கும் இடையில அளந்து பார்த்தா ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் ஒரு வாசல். ஆயிரத்தி இருநூறு நீங்க எட்டால பெருக்கினும் இப்ப விளங்குதா சொர்க்கம்? கொஞ்சம் முன்னுக்காவுங்க, கொஞ்சம் முன்னுக்காவுங்க, இடம் இடம் இல்லாம கொஞ்சம் முன்னுக்காவுங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப விளங்குதா சொர்க்கத்துடைய வாசலுடைய நீளம்? சகோதரர்களே, ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நீளமான இந்த வாசலாலதான் இன்ஷா அல்லாஹ் நாங்க சொர்க்கத்துக்கு போக இருக்கிறோம். அல்லாஹ் எட்டு வாசலையும் தொடர்ந்து சொர்க்கத்துக்கு வாங்க என்று மலக்குகள் சலாம் சொல்லி எங்கள் எல்லாம் அழைக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களை எல்லாம் சேர்த்தருள்வாயாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم يا علي يا عظيم، يا علي يا عظيم، يا ودود يا ذا العرش المجيد، يا فعالا لما يريد، أسألك بعزتك التي لا ترام وبملكك الذي لا يضام، وبنور وجهك الذي ملأ أركان عرشك. يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا. إليك ربي فحببنا، وفي أعين الناس فعظمنا، وفي أنفسنا لك ربي فذللنا، ومن سيء الأخلاق فجنبنا، وعلى الصراط المستقيم فثبتنا، وعلى أعدائك أعدائك أعداء الإسلام فانصرنا. اللهم انصرنا ولا تنصر علينا، اللهم زدنا ولا تنقصنا، اللهم أكرمنا ولا تهنا. கிருபை ரஹ்மான் யா அல்லாஹ், நீ அர்ஹமுர் ராஹிமீன் யா அல்லாஹ், நீ கைருர் ராஹிமீன் யா அல்லாஹ், நீ இரக்கமுடையவன் யா அல்லாஹ், நீ துல் ஜலாலி வல் இக்ராம், அந்தஸ்தும் கண்ணியமும் பொருந்தியவன் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயினுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உண்மையான முஸ்லிம்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. இந்த இஃப்தாருடைய நேரம் உன்னிடத்தில் கையேந்திருக்கிறோம் ரஹ்மானே, நம் அனைவருடைய நோன்பையும் ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். முப்பது நோன்பையும் சரியாக பிடிக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. முப்பது நாட்களும் கியாமுல் லைல், தராவி, தஹஜ்ஜத், வித்ருடைய தொழுகைகளை பேணுதலாக தொழ தௌஃபீக் செய்வாயாக. வஸப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய அனைத்து நோய்களுக்கும் ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. எங்களுடைய ஆயுளில் பரக்கத் செய்வாயாக, செல்வங்களில் பரக்கத் செய்வாயாக, பிள்ளைகளில் பரக்கத் செய்வாயாக, குடும்பங்களில் பரக்கத் செய்வாயாக யா அல்லாஹ். அனைத்திலும் பரக்கத் செய்வாயாக. ரமதானுடைய மாதத்தை தந்திருக்கிறாய் யா அல்லாஹ், பரக்கத்துடைய மாதம் யா அல்லாஹ். எங்களுக்கு இடையில் ஒற்றுமையை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். தொழுகையில் பேணுதலை தருவாயாக. இதற்கு பிறகு யா அல்லாஹ் ஒரு தொழுகை கூட தவறிவிடாமல் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். குர்ஆனை படித்து அதன்படி நடந்து முழு சமூகத்துக்கு மெத்தி வைக்க தௌஃபீக் செய்வாயாக. திக்ருடைய பாக்கியத்தை தருவாயாக. சொர்க்கத்துடைய அந்த எட்டு வாசலும் எங்களையும் அழைக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. பாபு ரையான், பாபு சலா, பாபு சதகா, பாபுல் ஜிஹாத், பாபுல் காதிமீன் அல் கையத், பாபுல் முத்தவக்கிலீன், பாபு திக்ரி வத் தௌபா. சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களும் எங்களை அழைக்க தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். ஒவ்வொரு வுது எடுத்ததற்கு பிறகும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற துஆவை பேணுதலாக ஓத தௌஃபீக் செய்வாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பை எங்களுக்கு தருவாயாக. எங்களது உயிரை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அன்பு வைக்க தௌஃபீக் செய்வாயாக. யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா அல்லாஹ், என்னுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வாயாக. இந்த ரப்பானியாவுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு நீயும் உதவி செய்வாயாக. யாரெல்லாம் இஃப்தார்களை பொறுப்படுத்திருக்கிறார்களோ, சஹரை பொறுப்படுத்திருக்கிறார்களோ, இந்த ஹோலை பொறுப்படுத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் உடலால் உடம்பால் உதவி செய்கிறார்களோ அனைவர்களுடைய ஆயுளிலும் பறக்க செய்வாயாக. அனைவருடைய செல்வங்களிலும் பறக்க செய்வாயாக. அனைவர்களுடைய குடும்பத்திலும் பறக்க செய்வாயாக. இன்னும் இன்னும் உதவி செய்ய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பானியா உலக அலாவ ரீதியில் என்னென்ன திட்டங்களை இட்டிருக்கிறதோ அனைத்து திட்டங்களும் இஹ்லாஸோடு இஸ்திகாமத்தோடு நடக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நல்ல இஹ்லாஸ் உள்ள நல்ல மக்களை எங்களுக்கு உதவியாளர்களாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், இதில் ஓதக்கூடிய மாணவ மாணவிகள், உஸ்தாதுமார்கள் அனைவர்களையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், என்னுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله.